வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். தாயும் தந்தையும் என்ற தலைப்பில் இப்பேரியக்க மண்டலத்திற்கு தந்தையாக இருப்பது சுத்த வெளி என்றும், அந்த சுத்த வெளியின் தன்மாற்றத்தில் வந்த முதல் தன்மாற்றம் பேரியக்க மண்டலம் என்றும், அதனால் சுத்தவெளியை தந்தையாகவும் பேரியக்க மண்டலத்தை தாயாகவும் மதித்து அதை உணர்ந்த மனவளக்கலை அன்பர்களாகிய நாம் தான் இதை கொண்டு போய் விஞ்ஞானபூர்வமாக விளக்கம் சொல்லி சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி வேண்டுகோள் வைக்கிறார். ஏனென்றால் கடவுள் என்று கற்பனையாக சில கதாபாத்திரங்களை எல்லாம் அந்த காலத்தில் விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத காலத்தில் சொன்னதால் அதை இப்போது நம்மால் நிரூபிக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பதனால் இந்த விஞ்ஞான விளக்கத்தை மக்களுக்கு என்ன விதத்தில் தெளிவாக சொல்ல முடியுமோ அந்த விதத்தில் சொல்ல வேண்டும் என்று இன்றைய சிந்தனை எடுத்துக்கொண்டு, இதை உணர்ந்தவரோ என்னவோ தெரியாது, கவியரசர் கண்ணதாசன் ஒரு பாடலை எழுதியிருப்பார். நம் வீட்டில் இருப்பது நமக்கு ஒரு தந்தை, ஆனால் இறைவனோ எல்லோருக்கும் தந்தை என்று விளக்கம் கொடுப்பார். அது அருமையான ஒரு பாடல் இருக்கும். அது அதை இந்த இடத்தில் பதிவு செய்தால் சிறப்பாக இருக்கும். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். நீ ஒருவனை நம்பி வந்தாயோ, இல்லை இறைவனை நம்பி வந்தாயோ. பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். தாயாரை தந்தை மறந்தாலும் தந்தை தான் என்று சொல்லாத போதும், தாயாரை தந்தை மறந்தாலும் தந்தை தான் என்று சொல்லாத போதும், ஏனென்று கேட்காமல் வருவான், ஏனென்று கேட்காமல் வருவான், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன் இறைவன்.
பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். உள்ளோர்க்கு செல்வங்கள் சொந்தம், அது எல்லார்க்கு உள்ளங்கள் சொந்தம். உள்ளோர்க்கு செல்வங்கள் சொந்தம், அது எல்லார்க்கு உள்ளங்கள் சொந்தம். இல்லாத இடம் தேடி வருவான், பதிவுகள் இல்லாத இடம் தேடி வருவான். நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன் இறைவன். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். நீ ஒருவனை நம்பி வந்தாயோ, இல்லை இறைவனை நம்பி வந்தாயோ. பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். வாழ்க வளமுடன். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வருடம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல்நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல்நலம், உயிர்வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.